அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஒரு 7 வயசு குழந்தையோட jathagam. இன்னும் பேச்சு வரல அப்படின்னு சொன்னாங்கங்க. அந்த jathagam வந்து வந்துட்டு இருக்குது. மேச லக்னம், 3ஆம் இடத்துல சந்திரன், 4ஆம் இடத்துல வந்து ராகு, 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் குரு, 8ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன், 9ஆம் இடத்துல புதன் சனி, 10ஆம் இடத்துல கேது. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கு. கோச்சார ரீதியாகவும் அஷ்டம சனி காலகட்டத்தில் இருந்திருக்கு. தசாபுத்தி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சனி திசையில சுய புத்தி நடந்துகிட்டு இருக்கு இந்த பொண்ணுக்கு. இப்போ 7 வயசு தான் ஆகுது. பேச்சை குறிக்கக்கூடிய காரக கிரகம் வந்து புதன். அதுக்கப்புறம் வீடு, ஆதிபத்திய வீடு வந்து 2, ரெண்டாம் அதிபதி. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுக்கு வந்து நேரடியாக ரெண்டாம் அதிபதியோட சுக்கிரனோட இயற்கை சுபரோன பார்வை வந்து டைரக்டாக இருக்குது. ரெண்டாம் அதிபதி 8ஆம் வீட்டில் போய் மறைஞ்சா கூட சூரியனோட 8 டிகிரி சேர்ந்து அஸ்தங்க தோஷத்தில் இருந்தால் கூட நெருக்கமான டிகிரி அமைப்புகளில் வந்து அவர் இல்லை. ரெண்டாம் வீடு வந்து சுபரோட பார்வையில், இயற்கை சுபரான சுக்கிரனோட பார்வையில் வந்து வலுத்திருக்கு. அவரோட வீட்டை அவரே பார்க்குறாரு, வலுத்து பார்க்குறாரு. அதனால வந்து ரெண்டாம் இடம் வந்து வலுவோட தான் இருக்குது. இப்போ புதன் வந்து 4 டிகிரி, சனி 4 டிகிரி. அங்கே வந்து புதன் வந்து சனியால் வந்து நெருங்கின ஒரே டிகிரியில் வந்து சனியால் வந்து கடுமையான பாவத்துவத்தில் இருக்கிறதுனால இந்த jathagaத்தில் வந்து கொஞ்சம் பேச்சு தடுமாற்றங்கள் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட லக்னம் வந்து வலுத்திருக்குது. குருவோட நேரடி பார்வையில் லக்னம் வலுத்திருக்குது. லக்னம் 19 டிகிரி, குரு வந்து 18 டிகிரி, லக்னம் வலுத்திருக்குது. லக்னாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து குருவனோட இணைவில் இருக்கிறதுனால jathagam வலுத்த jathagam. தசாபுத்தி அடிப்படையில் இப்போ சனி திசையில சுய புத்தி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசை தான். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தனிச்ச புதனோட ஒரே டிகிரி இணைஞ்சி ஓரளவு தேய்பிறை சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய ஓரளவு ஒளி பொருந்திய சந்திரனோட நேரடி பார்வையில இருக்கிறதுனால சனி திசை அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் செஞ்சிடாது, நல்லா தான் இருக்கும். கோச்சார ரீதியா இந்த அஷ்டம சனி விலகலுக்கு அப்புறமே வந்து படிப்படியா பேச்செல்லாம் வந்துடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. புதன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா கூட அவர் வந்து சந்திரனோட அதியோகத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் வந்து குருவோட பார்வை வந்து லக்னத்துக்கும் விழுறதுனாலையும் லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறதுனால இது ஆட்டிசம் குழந்தைலாம் கிடையாதுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க, என் குழந்தை ஆட்டிசம் குழந்தைலாம் இல்லை, நாங்கள் அதெல்லாம் செக்அப் பண்ணி பார்த்துட்டோம், அந்த இதெல்லாம் வரல நாங்கள். ஏன்னா லக்னம் லக்னாதிபதி வீக்காகி அடுத்தடுத்து 6, 8 தசாபுத்திகள் வரும்போது அது ஆட்டிசம் குழந்தையாகும். உங்க குழந்தை ஆட்டிசம் குழந்தைலாம் கிடையாது, தனி குழந்தைங்க. உங்க பேரண்ட்ஸ் வந்து வயசான பேரண்ட்ஸ்க்கு லேட்டாக பிறந்திருக்கு, தனி குழந்தையாவே வந்து சென்னையில் வச்சு வீட்டுக்குள்ள பூட்டியே வளர்த்துருந்துருக்காங்க. அப்போ வந்து அந்த பேச்சு வந்து கொஞ்சம் தாமதமாக தான் செய்யும். ஸ்கூலில் சேர்த்து 4 குழந்தைங்களோட பேசும்போது தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படிலாம் ஒன்றும் பெரிய லெவலில் பாதிப்புகள்லாம் இல்லை. கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. 4ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்திருந்தா கூட வந்து இந்த குழந்தைக்கு 4ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 3ல மறைஞ்சு உட்கார்ந்திருந்தாலும் சனியோட தொடர்புல இருந்தாலும் அவர் வந்து கிட்டத்தட்ட 11 டிகிரி குருவோட பார்வையில இருக்காரு. சனி 4 டிகிரி, சந்திரன் 29 டிகிரி. அங்க சனியால பாதிப்பு வந்து இல்லை. குருவோட நெருக்கமான டிகிரி பார்வையில இருக்கிறதுனால சந்திரன் வலுவோட தான் இருக்காரு. படிப்பாங்க.
ஆனால் புதன் ரீதியான இந்த கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பெரிய நாலேஜ் இருக்காது. தியரியா வரக்கூடிய செவ்வாய் சம்பந்தப்பட்ட பயாலஜி இந்த மாதிரி விஷயங்கள் படிச்சு 10ஆம் வீட்டோட செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில தொடர்புல இருக்கிறதுனாலையும் மேச லக்ன குணமும் செவ்வாய் வலுத்திருக்கிற காரணத்தினால டாக்டர் போன்ற அமைப்புகள்ல வந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அந்த ரீதியான மருத்துவ துறையில வந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க. நல்லா படிக்க வைங்க, பேச்செல்லாம் வந்துருங்க. சனி திசையில சுய புத்தி முடிய போகுது. சனி திசையில புதன் புத்தி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து படிப்படியாக வந்து பேச்செல்லாம் வந்து அப்படிலாம் பேச்செல்லாம் வராமல் இருக்கிற அளவுக்கு ரொம்ப டேமேஜ்லாம் ஆகலை. கண்டிப்பாக வந்து பேச்செல்லாம் வந்துருங்க அப்படின்னா. அதே மாதிரி ட்ரைனிங் போயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க. இப்போ ஸ்கூலுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம், அதனால கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்கன்னு சொன்ன jathagam தான். நல்லபடியாக வந்து இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.